ஆண்டவரின் உருமாற்றம் ஆறு நாட்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனியாக கூட்டிக்கொண்டு போனார் அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார் அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர் இருவரும் இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தனர் பேதுரு இயேசுவை பார்த்து ரபி நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார் தாம் சொல்வது என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள் அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட அந்த மேகத்து நின்று என் அன்பார்ந்த மைந்தர் நீரே இவருக்கு செவிசாயுங்கள் என்ற ஒரு குரல் ஒலித்தது உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள் தங்கள் அருகில் இயேசு ஒருவரைத் தவிர வேறொருவரையும் காணவில்லை